கண்டிப்பாக ரொம்ப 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 வைரலான ஃபேஸ் பேக்காக இது மாற போகுதுங்க. அவ்வளோ super. Lovelies, welcome back your channel. நம்ம சேனலில் 6000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கு. நான் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை, 6000க்கு மேலே நிறைய மக்களுக்கு என்னை தெரிஞ்சிருக்கு, 6000 மக்களுக்கு என்னை தெரிஞ்சிருக்கு அப்படின்றது வந்து ஒரு சாதாரண.
பார்த்துட்டு நிறைய பேர் நினைக்கலாம், அவன் மில்லியன்ஸ் கணக்கில் போயிட்டு இருக்கான், நீ என்ன ஒரு 6000 சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு. எங்க ஒரு 6000 பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்களே வச்சு பாருங்க,
நம்ம ஊரில் ஒரு 300 பேர் 400 பேர் இருப்போம், அது வேற விஷயம். நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு 400 500 பேர் சேர்த்துக்கோங்களேன். அப்படி பார்த்தாலுமே ஒரு 1000க்குள்ளேயே நம்ம கண்டிப்பாக வரமாட்டோம். ஆனால் 6000 பேருக்கு முகம் தெரியாதவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கோட வீடியோட தான் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி சிறப்பான சம்பவம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த ஃபேஸ் பேக்கை பார்த்துட்டு நீங்களே வா இப்படி இருக்கா அப்படின்னு கேட்க போகிறீங்க. நீங்கள் எல்லாம் ஷாக் ஆக போகிறீங்க. நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப சாஃப்டாக ஷைனியாக இன்ஸ்டன்ட் க்ளோ ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரல் ரெமெடியோட தான் இன்றைக்கி நான் வந்து சீரியஸாகவே சொல்கிறேன். நான் எவ்வளவோ ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் இது மாதிரி ரிசல்ட் கொடுத்தது ஒரு பேக் கூட கிடையாது. ஏன்னா பேக்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணும் போது தான் எனக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ண அப்போவே ரிசல்ட் கிடைச்சிது. இந்த இப்படி என்ன பேக்கு அப்படின்னு தானே எல்லாம் யோசிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக எப்போதுமே ஒரு ஃபேஸ் பேக் போடும்போது நம்மளோட ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணி நம்மளோட ஸ்கின்ல எந்த ஒரு க்ரீமோ பவுடரோ இருக்கக்கூடாது. ஸோ அப்படியே நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கணும் ஃபேஸை. எப்போதுமே ஒரு ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்கின்னை நல்லா வெட் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஈரப்பதமாக நம்ம ஸ்கின்னை வச்சுக்கணும். அதுதான் நம்ம ஸ்கின்னுக்கும் ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய ஒரு பொருளோட வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போட போகிறோம். இந்த ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ இல்லைங்க, நம்ம முன்னோர் காலத்துலேருந்தே இந்த ஃபேஸ் பேக் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அப்போதைக்கெல்லாம் ஃபேஸ் பேக்குக்கு இந்த க்ரீமோ இந்த பீல் ஆஃப் மாஸ்கோ யூஸ் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி நேச்சுரல் ரெமிடியை வச்சு தான் அந்த காலத்தில் எல்லாமே ஃபேஸ் பேக் போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் தான். இதில் மெயினான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஆல் ஸ்கின் டைப்புக்குமே இது வந்து யூஸ் ஆகும். இதில் கடலை மாவு மாதிரியே தான் சேம், பட் ஆனால் கடலை மாவை விட 10% உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். மன்சூர் தால் அப்படின்ற இந்த சிகப்பு பருப்பு, இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ஹையாக இருக்குது.
ஸோ இதுல எப்படி
ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும். ஸ்கின்ல தேவையில்லாத இறந்த செல்கள் இருந்தது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபேஸில் ரொம்ப நாளாக சன் டேன் இருந்தது அப்படின்னா அதை இன்ஸ்டண்ட்டாகவே க்ளோ பண்ணி கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பிம்பிள் மார்க், ஆக்னி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வயசான மாதிரி ஒரு ஏஜ்னிங் மாதிரி ஒரு கோடு மாதிரி இருக்கும். அது எல்லாமே இது டைட்னிங் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்குன்னு கூட நான் அதை சொல்லுவேன். இதை வந்து ஒரு மேஜிக்காக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபேஷியல் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணுறதை விட இது மாதிரி ஒரு வீட்லேயே வச்சு ஒரு 10 ரூபாயில் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
எப்போதுமே ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும்போது, அதாவது எப்போதுமே ஒரு ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஃபேஸை நல்லா ஈரப்பதமாக்கிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரோஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தா தெரியும் உங்களோட ஸ்கின்னோட ஸ்கின் நல்லா ஈரப்பதமாக இருக்குது. கொஞ்சம் வெட் ஆகட்டும், கொஞ்சம் காயட்டும். இப்போ பார்த்துக்கோங்க என்னோட ஸ்கின் எப்படி இருக்குன்னு. இப்போ எவ்வளோ இன்ஸ்டன்ட் க்ளோ, ஒரு 10 மினிட்ஸில் எவ்வளோ க்ளோ ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். ரோஸ் வாட்டர் ரொம்பவே நல்லது. ரோஸ் வாட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டோனராகவே யூஸ் பண்ணலாம் உங்களோட ஸ்கின்னுக்கு. நேச்சுரல் டோனர் அப்படின்னாவே நம்ம சொல்லலாம். ரோஸ் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான ஒரு பட்ஜெட்டில் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் அதை விட்டுட்டு காஸ்ட்லியான டோனர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஸ்கின்னையும் டேமேஜ் ஆக்கிக்கிறீங்க. போதே இந்த ஃபேஸ் பேக்கை நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கே தெரியும் இந்த ஃபேஸ் பேக் இப்போ நான் ஸ்கின்ல யூஸ் பண்ணுறேன். சேம் ஒரு கடலை மாவு யூஸ் பண்ணும்போது என்ன வாசனை வருமோ அதே வாசனை தான். இது பார்த்தீங்கன்னா நான் என் வீட்லேயே பருப்பு வாங்கிட்டு வந்து வீட்லேயே நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர், அதாவது எப்படி சொல்கிறது, சளிச்சு வச்சுருக்கேன். செம்ம ரிசல்ட்டு போட்டு நான் ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணேன், செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின்ல ரொம்ப நாளாக படிஞ்சிருக்க சன் டேனு, வெயில்னால் ஏற்பட்டிருக்க பிம்பிள் மார்க் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். நம்மளோட சேனலில் நிறைய ஹோம் ரெமெடி வச்சு நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லா வீடியோஸுமே பாருங்கள். உங்கள் ஸ்கின்னை நல்லா நீங்கள் இதுலேருந்து சன் டேன்லேருந்து காப்பாற்றிக்கலாம். அதுவும் இப்போ சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு, சொல்லவே வேணாம். எவ்வளோ டேன் ஆக போகிறோம் அப்படிங்கிறத வந்து தெரியல. ஆனால் இது மாதிரி ஃபேஸ் பேக் போட்டு நம்மளோட ஸ்கின்னை நம்ம நல்லா பாதுகாத்துக்கலாம். சாரி, ஊற்றுது கீழே. யூஸ் பண்ணிக்கோங்க. யாராவது இப்போ ஃபேஸ் பேக் போடுறீங்கன்னா ஹேர் பேண்ட் போட்டுக்கோங்க. என்கிட்ட அந்த ஹேர் பேண்ட் இல்லை, அதனால் நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்.
ரோஸ் வாட்டர் நான் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த ஃபேஸ் பேக்கில். ரோஸ் வாட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு எப்போதுமே யங்காக க்ளோவாக வச்சுக்கும் நம்ம ஸ்கின்னை. நேச்சுரல் டோனர், ஓகேங்களா? நேச்சுரல் டோனர் ஒரு 20 ருபீஸ் இருந்துச்சுன்னா இந்த ஃபேஸ் பேக் நாங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணும்போதே உங்கள் ஸ்கின்ல இன்ஸ்டன்ட் க்ளோ அவ்வளோ கிடைக்கும். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்போ யோசிச்சு பாருங்கள் உங்கள் ஸ்கின் எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ நான் உங்களோட அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். பேசினதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் கழித்து என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. நாயெல்லாம் இப்படி தான் வந்து குலைக்கும் எங்கள் ஏரியாவில், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மைக்கு வேலை செய்யலை. மூக்கிட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணும். தேவையில்லாத அந்த செல்ஸ் எல்லாமே இது வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். சம்மர்ஸ் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட ஸ்கின்னை நம்ம தான் கேர் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து இப்போ லீவு, நிறைய ஸ்கூல் லீவு மே மாதம் ஆரம்பிச்சனால நல்லா வெளியில் ரவுண்ட் அடிப்போம். ஸோ இது மாதிரி நம்ம ஸ்கின்னை நம்ம பாதுகாக்கிறதுக்கு வெளியில் சுற்றிட்டு நல்லா சுற்றிட்டு வந்துட்டு இது மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னை நாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. என்னோட பிஃபோர் ஃபோட்டோக்கும் ஆஃப்டர் ஃபோட்டோக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். என்னோட ஸ்கின்னை நான் இது மாதிரி ஃபேஸ் பேக் போட்டு போட்டு தான் நான் சேஞ்ச் பண்ணினேன். எந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலும் ஆல்சோ உங்களோட நெக்குக்கும் சேமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ யூஸ் பண்ணல, பட் ஆனால் நான் டெய்லி குளிக்க போகும்போது நான் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணிட்டு தான் குளிப்பேன். அப்படின்ற போது நான் கழுத்தில் நல்லாவே ஸ்க்ரப் பண்ணிப்பேன். டோட்டலாக என்னோட ஸ்கின் நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. நான் ஹோம் ரெமெடிஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். நான் அடித்து சொல்லுவேன், எந்த ஒரு க்ரீமும் நான் யூஸ் பண்ண கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி ஆக்சிடென்ட் ஆகி ஸ்கின்ல இங்கே வந்து அடிபட்டுருந்துச்சு. அப்படிங்கிறப்ப நான் க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு டாக்டரே சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்ப நான் நேச்சுரல் ரெமெடிஸ் மட்டும் தான் என்னோட ஸ்கின்னை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் நான் இவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக ரொம்ப டார்க்காக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாமே இந்த மாதிரி ரெமெடிஸ் யூஸ் பண்ணி 3 ஷேட் வரைக்கும் சேஞ்ச் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் இது மாதிரி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுனால 3 ஷேட் வரைக்கும் உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் இன்னும் உங்களோட ஸ்கின்ல உள்ள அழுக்கு மாசு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஃபேஸ் பேக்ல நீங்கள் ரோஸ் வாட்டர் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டால் இல்லை, பால் யூஸ் பண்ணலாம், தயிர் யூஸ் பண்ணலாம், அப்புறம் ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஸ்கின் வந்து ரொம்பவே ஒரு பேபி சாஃப்ட் ஆயிரும் ஸ்கின்னு. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இதோட நேம் பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, மசூர் பருப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஒரு நல்லா ஆரஞ்சு கலரில் இந்த பருப்பு இருக்கும். நம்மளோட ஸ்கின்ல இதில் வந்து எக்கில் கூட, எக் ஒயிட்டில் கூட இந்த மைசூர் பருப்பை வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ஸ்கின்ல நல்லா அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அதிகமாகி உங்களோட ஸ்கின்ல முக சுருக்கம் வந்து நீங்குது.
தேவையில்லாமல் பார்லரில் போய் ப்ளீச்சிங், ஃபேஷியல் 2000 3000 கொடுத்து பண்ணுறதுக்கு ஒரே நாளில் ஸ்கின்னை பாலிஷ் பண்ணுற அளவுக்கு க்ளோவாக கொடுக்குற இந்த ஃபேஸ் பேக்கை 20 ருபீஸ் செலவு பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்களா மாட்டீங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு 50% உங்கள் ஸ்கின்ல நல்லா அதை ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அதை நல்லா ஒரு மசாஜ் கொடுத்து ஒரு வாஷ் பண்ணலாம். மசாஜ் எப்படி கொடுத்தோன்னா, மசாஜ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ஸ்கின் சாஃப்ட் ஆகுறதுக்கு வந்து ஹெல்ப் ஆகுது. இப்போது நம்ம மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. ஸோ அதனால் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஒரு மசாஜ் கொடுப்போம். ஓகே, ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின்னை நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். நல்லா ஒரு மசாஜ் பண்ணி நம்ம ஃபேஸை நல்லா ஒரு சர்க்குலர் மோஷனில் நம்மளோட ஸ்கின்னை நல்லா மசாஜ் பண்ணும்போது நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்கும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளோட செல்கள் எல்லாமே நல்லாவே வேலை செய்யும். ஸோ சூப்பராக வாஷ் பண்ணிட்டு வந்தேன். இப்போ என்னோடய ஃபேஸை நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ சொன்னால் தெரியாது, அப்படியே என்னோடய ஸ்கின்னை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.